ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றி நான் லைவ்ல வந்துட்டு ஒரு தரமான சம்பவமான ஒரு டாஸ்க் போகுது. என்னென்னா, இந்த bigboss வீட்டில் இது வரைக்கும் இவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்க, உங்களுடைய அனாலிசிஸ் சொல்லுங்கள். இதுதான் வந்து டாஸ்க்கு. இதை ஒரு டாஸ்க்காக வச்சு நிறைய பேர் அவங்களுடைய வன்மத்தை விஷம் மாதிரி கக்கிட்டு போயிட்டாங்க, சரிங்களா? ஆனால் இந்த மாயாவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு வந்துட்டு இந்த கேமில் யாரை மடக்கணும் யாரை அடக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் விஷ்ணுவை வந்துட்டு பயங்கரமாக வந்து கலாய்ச்சிருப்பாங்க. பட் அர்ச்சனாவுக்கு அதிகப்படியான ஃபேன்ஸ் இருக்கிற விஷயங்கள் அவங்க மண்டைக்குள்ள உறுத்திட்டே இருக்குது. அதனால தான் இப்போலாம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட அதிகப்படியாக நேரடியாக மோதுறது கிடையாது. அதுவும் ஃபினாலே வாரம் அடுத்த வாரம் அப்படின்ற போது த சப்போஸ் இந்த வாரத்தை நம்ம தப்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மக்களோட சப்போர்ட் வேணும். அதனால் இப்போ கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும் அர்ச்சனா கிட்ட மட்டும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி குத்துற மாதிரி குத்தி பாராட்டுற மாதிரி விஷயத்தை வந்து அர்ச்சனாக்கு பண்ணிட்டாங்க. அது வந்துட்டு ஒரு சில பேருக்கு சமகாண்டாயிடுச்சு. இன்னும் நீ திட்டிருக்கணும். யார் யாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா Vichithra. ஏன் அப்படின்னா மாயா Poornima வந்துட்டு அர்ச்சனாவை பற்றி பேசி பேசி நம்ம விசித்ராவுக்கு வந்து அவ்வளோ காண்டு வந்துச்சா என்னன்னு தெரியல. இப்போ என்னன்னா விசித்ராவுக்கு அர்ச்சனா வந்து யாராவது கலாய்ச்சாகணும். அதுலேயும் குறிப்பாக மாயாவும் பூர்ணிமாவும் கலாய்க்கணும். பட் இங்கே மாயா அந்த மாதிரி செய்யாதனால இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே டென்ஷன் ஆகி போயிடுச்சு. அந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே வந்துட்டு மாயா கிட்ட சொல்கிறாங்க, நல்லா ஏற்பாடு பண்ணிட்டோம்மா, அர்ச்சனாக்கு நிறைய ஓட்டு வரப்போகுது அப்படின்னும் போது இவங்க அப்படியே சாக்காயிட்டு என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல. நம்ம ஆமாம் இனிமேல் நிறைய ஓட்டு தான் வரப்போகுது உன்னால் அப்படிங்கும்போது அவங்க என்ன எதுக்காக இப்படி அப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம் நீ கொடுத்த இப்போ பாசிட்டிவாக கமெண்ட் கொடுத்துருக்க, அப்போ ஆல்ரெடி அந்த பொண்ணுக்கு வந்துட்டு இருக்கு ஓட்டு, இப்போ இன்னும் அதிகமாக போகுதுன்னும் போது அவங்க வந்துட்டு நான் அந்த மாதிரிலாம் பண்ணவே கிடையாது, சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சுன்னா I don't கேர்ன்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. உங்களை யார் முதல் இந்த மாயாவை நம்ப சொன்னது? அழகாக கடைசியில் பாருங்கள், அவங்களோட கேமை பார்த்துட்டு நம்ம விசித்ராக்கு விபூதி அடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த இந்த அசிங்கம் அவமானம் தேவையா? நம்ம முதலேருந்தே என்ன சொல்கிறேன்னா, இந்த மாயாவையும் பூர்ணிமாவும் நம்பாதீங்க, நீங்கள் உங்களோட கேமை கொடுங்க. உங்களுக்காக, உங்கள் வயசுக்காக, உங்கள் வயசோட மரியாதைக்காக வெளியில் வந்து உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. நீங்களா ஏன் வந்து தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு கேவலமாக இந்த புள்ளிகாங் பின்னாடி போய் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி அசிங்கப்படுறீங்க? இப்போ கடைசியில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அர்ச்சனா மேலே உண்மையிலே காண்டாக தான் இருக்கீங்க. ஆனால் அவங்க காண்டா வந்துட்டு கரெக்டாக இங்கே காமிச்சாங்களா பார்த்தீங்களா? கேமராக்காக ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாமல் போச்சு. என்னத்தான் சொல்கிறது போங்க. இதுக்கு தான் தினேஷ் மேலே மட்டும் கான்சன்ட்ரேஷன் வைக்கக்கூடாது, எல்லா இடத்துலையும் வைக்கணும். இப்போ மாயா அவ்வளோ கிளவராக பண்ணிட்டு போயிருக்காங்க பாருங்க, நீங்கள் கோட்டை விட்டீங்க அப்படின்ற மாதிரி மக்களோட கருத்தாக இருக்குது. பாவமாக இருக்குது எனக்கு பார்க்கும்போது விசித்ராவை. ஏன்னா நல்ல ஒரு விஷயம் அவங்க கையில் இருந்துச்சு, அதை அப்படியே உடச்சிட்டாங்க. சப்போஸ் அந்த புள்ளி கேங்க்கு ஆப்போசிட்டாக இருக்க மாதிரி அப்படியே தரமாக கேமை கொடுத்துட்டாங்கன்னா இந்நேரம் கண்டிப்பாக அந்த சீசன் செவனோட டைட்டில் வேணால் கண்டிப்பாக Vichithra வந்திருப்பாங்க. என்ன பண்ணுறது, அவங்க அவங்க தலையெழுத்து அவங்கவுங்க தான் அனுபவிச்சாகணும். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி மாயா நம்ம விசித்ராவுக்கு சரியான ஆப்பு வச்சுருக்காங்களே, இதை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? ஏன்னா Vichithra எதிர்பார்க்கல. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.